Welcome to Agilan Kitchen.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு டேஸ்டியான gulabjamun. Gulabjamun செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: Refined oil எடுத்திருக்கேன். நான் வந்து MTRல வந்து மாவு எடுத்திருக்கேன், ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். Sugar வந்து ஒரு பாக்கெட்டுக்கு 1.5 கப் எடுத்திருக்கேன். பால் எடுத்திருக்கேன். ஏலக்காய், Food colour எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 200 கிராம்ஸ் ஒரு பாக்கெட் மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இங்கே பாருங்க, மாவெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் வந்து கையில் வந்து உதிரியாக வந்து எல்லா மாவெல்லாம் வந்து எடுத்துக்கிறேன். நான் எல்லாம் உதிரியெல்லாம் வந்து எடுத்து விட்டுட்டேன். இப்போ வந்து நான் வந்து மில்க் ஊற்றி பிசைய போகிறேன். நான் வந்து கவு மில்க் வந்து காய்ச்சி ஆற வச்சுட்டேன். நீங்கள் கவு மில்க் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பஃப் மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் காய்ச்சி இருக்கணும், பால் ஆற வச்சிருக்கணும். அதை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாலில் செய்கிறப்ப உங்களுக்கு ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்கும். Water வேண்டாம்.
இங்கே பாருங்க, மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி அழுத்தினீங்கன்னா சாஃப்டாக உள்ளே போகும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கு இது வந்து 10 நிமிஷம் ஊறுற கேப்ல பாவு காய்ச்சிட்டு வந்துடலாம். வாங்க.
நான் 1 லிட்டர் Water ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சு பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இங்க பாருங்க, தண்ணீர் நல்லா வந்து பபிள்ஸ் வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நாம வந்து 1 லிட்டர் Water எடுத்திருக்கேன். 1.5 கப்பு Sugar ஆட் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை நல்லா வந்து கரையட்டும். இங்க பாருங்க, சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்ப நாம வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் வாசத்துக்கு. இங்க பாருங்க, ஏலக்காய் ஆட் பண்றேன். நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு ஏலக்காய் போட்டு சர்க்கரை பாகு செய்யும் போது உங்களுக்கு ஒரு வாசம் இருக்கும், ஏலக்காய் ஒரு ஃப்ளேவர் தரும். அதுக்காக நம்ம வந்து ஏலக்காய் ஆட் பண்றோம். நல்லா கலக்கி விடுங்க. இங்க பாருங்க, ஏலக்காய் போட்டு நல்லா வாசம் பிடிச்சிருச்சு. இப்போ இதுக்கு வந்து கம்பிப்பது வந்து தேவையில்லை. உங்களுக்கு தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு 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 பிசுப்புன்னு இருக்கும். இருந்தா ஓகே. உங்களுக்கு வந்து பாவு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து நான் வந்து Food colour ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கலர் மாறுச்சுன்னா ஓகே. பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ gulabjamun மாவு இருக்குது. இப்போ இதை வந்து குட்டியே உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பால், குட்டி பால். அதுக்கு வந்து கையில் வந்து உள்ளங்கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. குட்டி பால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் பால் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன பாலாக எடுத்திருக்கேன். உள்ளே வச்சுக்கோங்க. இப்படி நல்லா வந்து இப்படி நல்லா அழுத்தி விடுங்க. இப்படி அழுத்தி இப்படி நல்லா அழுத்தி இப்படி ரவுண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து விரிசல் விடாத இருக்கும். விரிசல் விடாமல் இருந்தால் தான் gulabjamun நல்லா இருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்ல வந்து உருட்டி விடுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து விரிசல் இல்லை, தெரியுதுங்களா? இதே மாதிரி மீதி இருக்கிற மாவை பால் புளிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்க, நான் ஒரு கடாயில வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து பிடிச்சி வச்ச பாலை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வாங்க பார்க்கலாம். சின்ன ஒவ்வொரு பாலாக போட்டுக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற பாலும் போட்டுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் எல்லா பாலும் போட்டேன். இந்த மாதிரி மகிழ்ச்சி எடுத்து கிளறி விடுங்க. இது நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மாறணும், கோல்டன் ப்ரௌனில். லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் வந்து ஜாமுனை புரிங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். கொஞ்சம் லேட்டாகும், இருந்தாலும் பரவாயில்ல, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து பாவலை போட்டுடலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆயிடணும். இப்போ எடுத்து பாவலை போட்டுடலாம். பாலை போட்டு கொஞ்ச நேரம் அழுத்தி விடுங்க உள்ள. இது நாளைக்கு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து நல்லா ஊறி ஜூஸியாக மாறிடும். மீதி இருக்கிறதையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே பொரிச்சுட்டேன். எல்லாருமே வந்து பாவலை போட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து ஊறட்டும். இங்கே பாருங்க, நம்மளோட சுவையான gulabjamun ரெடி ஆயிடுச்சு. இதை நான் பவுலை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். டேஸ்டியான gulabjamun ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.